அந்நிய தேசத்திலிருந்து வந்து தமிழை கற்று பல மொழி கற்று, பாரதியாருக்கு பல மொழி தெரியும், பல மொழியை கற்று தமிழ் மொழியை எல்லா மொழிக்கும் தாய்மொழி சிறந்தது என்பதை வெளியிட்டார்கள். விஷயமே அதுதாங்க. கால்டுவெல்லும் அவருக்கு பிரச்சனை இல்லை, வைகுண்டசாமி அவருக்கு பிரச்சனை இல்லை. தமிழை அழிக்கணும், தமிழுடைய வளர்ச்சியை கெடுக்கணும். வைகுண்டசாமி ஜாதி என்ற அந்த வன்கொடுமைக்கு எதிராக போராடி சிறைப்பட்டார். வரலாறே தெரியாமல் வரலாறு படைக்கக்கூடாது, வரலாற்றை வெளிக்கொண்டு வரும் என்று ஒன்று சொல்லுவார். என்ன வந்திருக்கு, அவர் வாய் திறந்ததுனால ஒரு வரலாறு பேழைக்குள்ளே தமிழகத்துக்குள்ளே ஒரு தமிழ் மாணவன் படித்து வைத்திருந்த பட்டம் என்று வெளிவந்திருக்கிறது. இதற்கு அவர் என்ன பதில் சொல்ல போகிறார்? சொல்ல முடியாது. அவருடைய திட்டம், அவங்களுடைய அஜெண்டா வேறு. இங்கு இருக்கிற அந்த சாதிய அந்த எண்ணங்களை சமயத்துக்குள்ளே வைகுண்டசாமி ஜனாதனத்துக்கு எதிரி வேண்டாம்னாரு. ஜாதி 18ஆய் தான் வகுத்தானே நீசன், நீசன் அல்லவா ஜாதியை சொல்லுவான், சாதி என்பதை பேய் என்று சொன்னார் வைகுண்டசாமி. ஆனால் இவர்கள் எல்லாம் தெரிந்தவர் போல அவர் ஜனாதனத்தை காக்க பிறந்தவரா. ஜனாதன என்ற ஒன்றினுடைய அந்த வன்கொடுமையிலிருந்து மக்களை விடுவிப்பதற்குத்தான் அய்யாவழி. அய்யாவழிக்கென்று தனி சட்டத்திட்டங்கள் அகில திரட்டு என்று உள்ளே தந்திருக்கார். அதை பற்றியெல்லாம் இவர் ஒன்று சொல்லாமல் ஏதோ அவர்களுக்கு பல்லக்கு தூக்க பிறந்தவர்கள் போல இல்லை இல்லை, தமிழுக்காக வந்தோம். இதெல்லாம் வரலாறு தெரியாமல் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுகிறார். ஆரியத்தை இங்கே புகுத்துவதற்காக தமிழ் மண்ணுக்குள்ளே சமஸ்கிருதத்தை மதத்தின் பேரால் சொல்லி இங்கே ஹிந்தியை திணிப்பதற்காக அவர் செயலாற்றுகிறார். அது நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இப்படி ஒரு கவர்னர் எங்களுக்கு தேவையில்லை. கவர்னர் பதவியை எடுத்து விட வேண்டும். தேவையில்லாத அந்த பதவி தேவையில்லாத பிரச்சனைகளை வளர்க்கிறது. எனவே புதிய தேர்வு செய்யப்பட வேண்டும். இல்லை ஹைகோர்ட்டினுடைய நீதிபதி அரசரையே கவர்னராக வைக்கலாம். அது ஒரு அர்த்தம் உண்டு, ஒரு நியாயம் உண்டு, ஒரு நம்பிக்கை உண்டு. இவர்களை எப்படி அணுகுவது? இவரே கொஞ்சம் கூட்டத்தை வச்சிருக்கார், அவர் கூட்டுகிறார், அவர் செய்கிறார். இது என்ன நியாயம்? எத்தனை கவர்னரை நாம் பார்த்திருக்கிறோம், எத்தனை கவர்னர்கள் நம்மை கடந்திருக்கிறார்கள். இப்படி ஒரு கவர்னர், கவர்னர் பதவி வேண்டாம் என்ற ஒரு முடிவுரை எழுவதற்கு தான் இங்கே வந்திருக்கிறார் நாங்கள் கருதுகிறோம். இந்திய அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு நாங்கள் சட்டத்தை மதிக்கிறோம். இவரை போல சட்டத்தை சம்பிரதாயமாக எடுக்கிறவர்கள் சட்டத்தை சட்டமாக தன்னளவு வந்தாலும் சட்டம் தவறாது என்பது ஐயாவுடைய வாக்கு. எனவே சட்டப்படி நாங்கள் போராடுவோம். கண்டிப்பாக அவங்க பொதுவாக வடநாட்டுக்காரர்கள் ஒரு வேலை செய்வார்கள், ஒரு சலசலப்பை ஏற்படுத்துவார்கள். அது மதத்தின் பேரில் உடனே பற்றிக்கிடும். அப்படி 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 விட்டுட்டு அவர்கள் செய்ய வேண்டிய சாதனை செய்வார்கள். இதற்கு மறுப்பு எதிர்வினை ஆட வேண்டியது சிபி ராதாகிருஷ்ணன், இல்லை கணேசன், எல்லாம் தெரிந்தவர்கள், வந்தவர்கள். அதுபோல தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன், ஐயா உண்டு என்று சொல்லக்கூடிய வார்த்தையை சொல்லுகிற பண்பாளர். அப்போ அவர் என்ன பண்ணணும்? கை வைக்காதங்க, அது சாமி தப்பு, அது ஒரு வழிபாட்டு முறை, அது நம்பிக்கை, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வடநாட்டு நம்பிக்கை அப்படியே போங்க. சில விஷயம் நீங்கள் கேட்குற பொழுது தான் வெளியே தெரிகிறது. குரல் கொடுக்க வேண்டியவர்கள் குரல் கொடுக்கவில்லை, அவர்கள் பார்வையாளர்களாக இருக்கிறார்கள்.
அது யாரு?
ஆனால் நான் சொன்னேன் இல்லையா, இவங்கெல்லாம் கேட்டிருக்கிறதுக்கு முன்னுக்கு
இல்ல, இது போக இன்னைக்கு தமிழக அரசுல இருந்தே பெரிய அளவுல ரியாக்ஷன் வரலையே அபிஷியலா.
அதுவும் தவறு தான், தவறு தான். கேட்டிருக்கணும். நாங்கள் உங்களை நம்பித்தானே இருக்கிறோம்.
ஐயா வெளியில அன்னைக்கு கவர்னர் மாளிகையில போனவங்க யாருங்க ஐயா?
யாரோ அவ கூலிப்படைகள் எல்லாத்துக்கும் வேஷம் போட ஆள் உண்டு, எல்லா வேஷதாரர்களும் இல்லை.
இல்ல, அவங்கள வச்சுட்டு தானே அவ்வளவு பேசியிருக்காரு ஆளுநர்.
They are not the authority of Ayyavazhi. They are not the authority. So many person now wearing Ayyavazhi dress and they show their.
மாளிகையில நடக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன்ல ஐயா வழியில ஒரிஜினல் யாரு மத்தவங்க யாருன்னு தெரியாத அளவுக்கு கவர்னர் அதை ஆர்கனைஸ் பண்றாரு.
கவர்னரே கவர்னர் இல்லையே, கவர்னராக இருந்திருந்தா இதை செய்வார், அவருக்கு வேலை இல்லை. நான் தானே முதல்ல சொல்ல, I know so many governors.